சொல்லிட்டு நீங்கள் காணக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இன்றைய இந்த காணொலியில் நாங்கள் என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் மூக்கம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். சரிதானே? பருத்தித்துறை மூக்கம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளே நாங்கள் இப்போ வந்துட்டு கால் பதிச்சிருக்கிறோம். சரிதானே? அதே சமயம் இந்த மூக்கம் கடற்கரை பகுதிக்கு நிறைய சனம் வந்துட்டு வந்திருக்கிறோம். அதாவது புத்தாண்டு ஏதாவது ஃபங்க்ஷன் சொன்னாலே, அதாவது ஏதாவது இயர் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு இந்த இடத்துல ஒன்று கூடுறது வழமை. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு என்னெல்லாம் நடக்குது என்ற மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் என்ன வித்தியாசமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்குதுன்ற மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சேனலுக்கு புதுசாக பாருங்க சொன்ன மாதிரி இருக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கம் பீச்சுக்கு போகிற பகுதியில் வந்து நிற்கிறோம். சரிதானே? ஸோ இப்படி நேராக போகணும்னு சொன்னால் மூக்கம் பீச்சை வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதோட என்ட்ரியில் நான் இப்போ நிற்கிறேன். இங்கே பாருங்க. சரிதானே? நிறைய வாகனங்கள் நிற்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும் வாசல்லையே. ஸோ அதே சமயம் இதில் வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதில் ஒரு அழகான ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? சரி, இப்போ வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் உள்ளுக்க போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சே கால். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் இதில் வந்துட்டு பயங்கர க்ரௌட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு க்ரௌட் தான். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் அந்த கடற்கரைக்கு வந்துட்டு வந்துட்டோம். சரிதானே? நிறைய மக்கள் இதில் நிற்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இதில். ஓகே, நாங்கள் இப்போ இடத்துக்கு வந்துட்டு வந்துட்டோம். சரிதானே? நிறைய வீடியோவில் பார்த்துருப்பேன், நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். நிறைய பேர் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க, நிறைய இடத்த பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் வந்துட்டு மூக்கம் பீச்சுன்னு சொல்லக்கூடிய பகுதி. சரிதானே? இதில் நிறைய பேர் நிற்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். சரியான காற்றா இருக்குது. நான் கதைக்கிற விலங்கு தெரியல.
ஸோ அப்படியே இப்படி போனோம்னு சொன்னால் நிறைய பார்க்கல இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்த பாருங்க, கடல் வந்துட்டு எப்படி அரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பா காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதில் நிற்கிறதே வந்து டேஞ்சர். அஞ்சு பாருங்க எவ்வளோ உடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதே சமயம் வியாபார நடவடிக்கைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. உங்களை சோளம் ஏற்றி கொண்டிருக்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்குது. இங்கே ஐஸ்கிரீம் மேன் இருக்குது பாருங்க, இங்கே ஐஸ்கிரீம் விற்று கொண்டிருக்கணும், இங்கே சோழன் விற்று கொண்டிருக்கணும். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே வந்துட்டு நேராக போவோம் நாங்கள். நம்மளை இன்னும் நிறைய பேர் வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் பாருங்க, இதில் நான் சொல்லியிருப்பேன் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு சிறுவர் பூங்கா இருக்கிறதா வந்து இந்த இடத்துல சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ வந்துட்டு அது அழியக்கூடிய நிலைமையில இருக்குது. பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கணும்னு சொல்லிட்டு.
வீடியோ எடுக்கல, இதுவா எஸ்எஸ் பைக்கில் வேலை செய்யற மட்டும் வீடியோ எடுக்கக்கூடாது.
எடுக்கல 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 எடுக்கல.
யாரை வீடியோ எடுக்கணும்?
ஆ சரிதானே. அப்படியே வந்துட்டு நாங்கள் அந்த சைடுக்கு வந்துட்டு போனால் நிறைய பேரை காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பிள்ளைகள் வந்துட்டு விளையாடி கொண்டிருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே. இதில் பாருங்க பட்டம் ஏற்றி கொண்டிருக்கணும். ஓகே, இந்த கிணறு வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயத்தை அறிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த கிணறு வந்துட்டு விழுந்து போகக்கூடிய நிலைமையில வந்துட்டு இப்போ இருக்குது. அதே சமயம் அந்த இடத்த பாருங்க.
சரிதானே? ஸோ இப்போ நிறைய பேர் வந்துட்டு படியில் வந்துட்டு நிறைய பேர் வந்திருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. பாட்டை போட்டுட்டு அப்படியே நடு இடத்துல வந்துட்டு குத்தாட்டம் போடுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அவங்களோட என்டர்டெயின்மெண்ட்டை வந்துட்டு அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ நாங்களும் எங்களோட என்டர்டெயின்மெண்ட்டை வந்துட்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சின்ன பிள்ளைகள் பாருங்க வந்துட்டு பட்டம் ஏற்றி வந்துட்டு விளையாடி கொண்டிருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக வந்துட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு அங்கால நகருவோம். சரிதானே? இது வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் உள்ள இருக்கைகள். சரிதானே? ஸோ இதில் வந்துட்டு முதல் வந்துட்டு மரம் வச்சவங்க இப்போ வந்துட்டு எங்கே இருக்க வேண்டிய இது வந்துட்டு இப்போ வேறு இடத்துல வந்து நிற்கிது பாருங்க. இது முதல் வேறு இடத்துலயே வந்து வச்சவங்க மண் அரிப்பால் கடல் அரிப்பால் வந்துட்டு இறங்கிட்டு கீழே இறங்கி வேறு இடத்துல வந்துட்டு இருக்குது. இந்த சூறாவளி மழைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குப்பைகள் வந்துட்டு ஒதுக்குப்புறமாக வந்துட்டு வந்திருக்குது பாருங்க. நான் நினைக்கிறேன் கடல் அரிப்பு நிறையவே நடந்திருக்குது. அதே சமயம் குப்பைகளையும் வழியில வந்துட்டு வந்திருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடம் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ வந்து குப்பைகளாலும் நிரம்பி இருக்குது. சரிதானே? ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு பட்டம் ஏற்றி கொண்டிருக்கேன் பாருங்க. ஓகே, அப்படி அதில் பாருங்க ஒரு நல்ல அழகான ஒரு பட்டம் ஒன்று ஏறி கொண்டிருக்குது. பருந்து மற்றது பாம்பு பட்டம் மாதிரி எங்க பாருங்க.
பாம்பு மாதிரி வந்துட்டு ஒரு பட்டம் ஒன்று ஏறி கொண்டு இருக்கு. அதில் நல்லா இருக்குது பார்க்கவே. ஸோ இது வந்துட்டு பட்ட திருவிழா இல்லை, இருந்தாலும் வந்துட்டு தங்கட தங்கட த- சந்தோஷத்துக்காண்டி எல்லாரும் வந்துட்டு ஏற்றி கொண்டிருக்கிறோம். ஹலோ, வணக்கம். How are you?
I am fine.
என்ன ஆட்டம், என்ன மாதிரி போகுது புது வருஷம்?
நல்லா போய்க்கிட்டு இருக்குது. நியூ இயர்
புது வருஷம் என்ன மாதிரி போகுது?
புது வருஷம் நல்லா சந்தோஷமா போய்க்கொண்டு இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கீங்க மூக்கம் பீச்சில்.
ஓகே. ஆ, நிறைய பேர் வந்திருக்கிறோம்.
ஓ ஓ நாங்கள் பீச்சில் வந்து பார்க்குறதுக்கு
என்ன நீங்கள் என்னத்த கடை வந்தீங்க? என்னத்தை பார்க்க?
பட்டம் ஏற்றுறது ஆகல் என்ன
ஆக்களை பார்க்கணும் என்ன? அவதானே மனசு கொஞ்சம் குதூகலமாக இருக்கும் என்ன? இப்போ என்ன சொல்கிறது, வீட்டுக்கே கிடந்த நாங்கள் வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்தா தானே மனசும் கொஞ்சம் குதூகலமாக இருக்கும் என்ன?
அவங்களுக்கு
அப்படித்தானே?
குதூகலமாக இருக்கும்.
ஆ,
எனக்கு சொல்லுங்க, அப்பதான் சந்தோஷம். எல்லாரையும் பார்க்கல, வீட்டுக்குள்ளேயே இருக்கல தானே வந்து.
அது சரியோ.
ஓ பட்டம் ஏற்றவனும் இந்த நூல் தையல் நூல் இல்லை.
அப்போ என்ன பட்டம் ஒன்றுமே தெரியலையே. தையல் நூல், இந்த காத்துக்கு தையல் நூல்.
தையல் நூல்
ஆ, அரும் அரும் அரும். அப்போ என்ன நிலவரம், என்ன சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ப பயங்கர மோசமாக போய் கொண்டிருக்குது.
என்ன மோசமா? இப்போத்தானே முதலாவது நாள்.
இன்றைக்கு முதலாவது நாள். இப்போ இப்போவே இப்படி என்ன பரவாயில்ல, பிக்கப் ஆகிடும்.
ஆ, பிக்கப் ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன சொன்னது?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெரி பேட், இது very very bad.
ம், Very bad. இப்போ என்ன விஷயம்னு சொன்னா, நானும் கொஞ்சம் என்ன பற்றி சொல்லத்தானே வேணும்.
ஓ ஓ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். என்ன டிரைவிங் வியூ
ஆ, இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் அஹ் ரெண்டு பேருக்கும் வந்து சேனல் இருக்குது, வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். அதே சமயம் ஒருக்கா சுற்றி பார்ப்போம் எல்லாரும் என்ன, எல்லாரையும் பார்த்து எங்களோட மனசையும் ஒருக்கா தேத்தி கொண்டு என்ன அப்போ என்ன மாதிரி
சக்ஸஸ் முன்னே என்ன?
சக்ஸஸ் முனையில நிற்கிது.
ஓ,
இப்போ நாங்கள் பருத்தித்துறை முனையில நிற்கிறோம் தோல்.
பருத்தித்துறையில் முனையில் நிற்கிறேன். இப்போ முன்னே
ஓகே, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து வந்திருக்கணும். தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு காரியங்களையும் வந்துட்டு செய்து கொண்டிருக்கணும். நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ஒரு கிளிக்கில் வந்துட்டு நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ தொடர்ச்சியாக மிச்ச விஷயங்களை நீங்கள் பார்ப்போம். நாங்கள் இவர் ஒரு பக்கம் போவார், நான் ஒரு பக்கம் போவேன். என்ன சரியானே?
ரெண்டு பேரும் ஒரு ஒரு திக்குக்கு போவோம். நான் இந்த சைட், நீங்கள் இந்த சைட்.
ஒவ்வொரு ஒரு அதான்.
ஓகே.
Okay okay. இப்படி இந்த இடத்த வந்துட்டு நான் வந்துட்டு தூரம் வந்து காட்டியிருப்பேன் பாருங்க. நிறையவே வந்துட்டு அரிக்கப்பட்டிருக்குது, சரிதானே? அதில் ஒரு ரோட்டு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டை உடைக்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த அரிப்பு வந்துட்டு நிறையவே நடந்துருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. சரிதானே? நாள் கணக்கு போக போக இந்த ரோட்டு வந்துட்டு அப்படியே உடைஞ்சு கொண்டு அப்படியே போகிறதுக்கு சாத்தியம் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் இருக்கைகள் வந்துட்டு அழிஞ்சிருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க, பருத்தித்துறை மூக்கம் கடற்கரை என்ற அழகை பாருங்க. கடல் அலையும் வந்துட்டு மிக வேகமாகவே இருக்குது பாருங்க.